நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் ஒரு அருமையான தலையீத்து சினை மாடு ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு கொடுங்க. வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா தலையீத்து சினை மாடுங்க. இன்னும் பல்லே போடலிங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு முப்பது நாள் பக்கமாகவே டைம் இருக்குதுங்க. குறைந்த விலையில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டை வந்து சுழித்தவரோ மாட்டோட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு சிந்து கிராஸ் மாடுங்க. தலையீத்துலேயே வந்து நல்ல கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு முப்பது நாள் டைம் இருக்குதுங்க. இன்னும் பல்லே போடலிங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து நாற்பத்தி ஒன்பதாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட்டுன்னு சொல்லிட்டாங்க. விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமலே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்கார் தரப்புலேருந்தே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. பல் போடாத சினை மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு முப்பது நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நாற்பத்தி ஒன்பதாயிரம் வந்து ஃபிக்ஸட் ரேட் சொல்லியிருக்கிறாங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வெளியிலே கொடுத்துருக்குறேங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி மாட்டுக்கார தரப்புலேருந்தே பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆதரவு கொடுங்க. மற்றும் முடிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.